அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில வாரங்களாக தனிப்பட்ட வாழ்க்கையிலே எப்படி ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார், எப்படி நம்மை வாலாக்காமல் தலையாக்குகிறார், கீழாக்காமல் மேலாக்குகிறார் என்பதையெல்லாம் குறித்து தியானித்து வருகிறோம். இதனுடைய இதர பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் MM Narendranath என்கிற யூடியூபிலும் நீங்கள் காணலாம். கடந்த வாரங்களிலே எப்படி ஆண்டவர் என்னை சிறிது சிறிதாக படிப்படியாக முதலாவது ஒரு 10 லட்சம் ஆர்டரிலும் இரண்டாவது 1 கோடி ஆர்டரிலும் கொண்டு போய் பழக்குவித்தார், எப்படி என்னை பலப்படுத்தினார் என்பதை குறித்தெல்லாம் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். சில வருடங்களிலேயே என்னை ஒரு 10 கோடி ஆர்டருக்கு ஒரே ஆர்டரை எடுப்பதற்கு என்னை வலுப்படுத்தினார். ஆனால் அதற்கு முன்பாக என்னை சிறிய சிறிய ப்ராஜெக்டிலே தயார் செய்து கொண்டு வந்தார். அதே போல யோசேப்பையும் அவனை அடிமையாக விற்ற பிறகு அவனை பாத்திப்பர் வீட்டிலேயும் சிறைச்சாலையிலேயும் அவனை பக்குவப்படுத்தி அவனை பாரோ மன்னருக்கு முன்பாக ஒரு அரசாங்கத்துறையிலே அவனை அதிகாரியாக வைப்பதற்கு முன்பாக அவனுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்தார். அதை குறித்து இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நமக்கு சீர்படுத்துவதின் காலம் அவசியம். எடுத்தவுடனேயே நாம் பெரிய பெரிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள இயல முடியாது. அதற்காக ஆண்டவர் நம்மை சிறிது சிறிதாக பக்குவப்படுத்தி கொண்டு போவார். அதை நாம் ஆதியாகமம் 37வது அதிகாரத்தில் காணலாம். எப்படி ஆண்டவர் யோசேப்புக்கு தரிசனங்களை கொடுத்தார், சொப்பனங்களை கொடுத்தார். அதன் பிறகு அவனுடைய சகோதரர்கள் அவனை கீழே தள்ளினாலும் கொல்ல நிச்சயித்தாலும் எப்படி அவனை காப்பாற்றி மேலே கொண்டு வந்தார் என்பதை குறித்து சில வாரங்களாக நாம் தியானிக்கலாம். 37வது அதிகாரத்தில் இப்படியாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான். யாக்கோபுடைய சந்ததி வரலாறு. யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரர்களோடே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்கான் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடு இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். ஒரு ஸ்பை மாதிரி உளவாளி மாதிரி. இது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் பாருங்கள், அவர்களுடைய துன்மார்க்கத்தை, மற்றவர்கள் துன்மார்க்கத்தை அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. இது ஒரு நல்ல குணம். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினாலும் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாவற்றிலும் அவனை அதிகமாய் சிநேகித்து அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான். இஸ்ரவேல் அவனை ஒரு வித்தியாசமாக சிறப்பான முறையிலே நடத்துகிறார். இது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவனுடைய சகோதரர் எல்லாவற்றிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோடே பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், நாம் பட்சபாதம் சகோதரருக்குள்ளே அல்லது பிள்ளைகளுக்குள்ளே காட்டக்கூடாது. காட்டினால் அவர்களுக்குள்ளே மனஸ்தாபம் வரும். அனாவசியமாக சில காரியங்களை நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஆனாலும் யோசேப்பு இருந்த வயது 17, இளைஞன். அவன் பகிர்ந்து கொண்டான். அவர்களுக்கு ஒரு எரிச்சல் உண்டாகிறது. அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னொரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்கு வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொப்பனத்தை மனதிலே வைத்து கொண்டான். யாக்கோபுக்கு ஆண்டவர் பல சொப்பனங்களை கொடுத்தார். சொப்பனங்கள் மூலமாக ஆண்டவர் மனித குலத்தோட பேசுவார். எத்தனையோ சொப்பனங்களை பேசின போது புறஜாதிய ராஜாக்கள் கூட தங்களுடைய மந்திரவாதிகளை வைத்து அதனுடைய அர்த்தம் என்ன என்றெல்லாம் கேட்பதை நாம் படித்திருக்கக்கூடும். ஆனால் யாக்கோபுக்கு இப்படிப்பட்ட சொப்பனங்கள் முன்பாகவே வந்ததினாலே அவருக்கு அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் தெரிந்ததினாலே அதை அவர் சிந்தித்து கொண்டிருந்தார். பின்பு 12வது வசனம், பின்பு அவன் சகோதரர் சிகேமிலே தங்களுடைய தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கப் போனார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சிகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவ்விடத்திற்கு அனுப்புகிறேன், வா என்றான். அவன் இதோ போகிறேன் என்றான். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய சகோதரருடைய சேமம் எப்படி இருக்கிறது, ஆடுகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று அவனுக்கு சொல்லி எபிரேயன் பள்ளத்தாக்கிலே இருந்து அவனை அனுப்பினான். அப்படியே அவன் சிகேமுக்கு போனான். அந்த காலத்திலே கடிதங்கள் இல்லை, போய் பார்க்க வேண்டும். 15வது அதிகாரம். அப்பொழுது ஒரு மனிதன் அவன் வெளியில் வழி தப்பி திரிகிறதை கண்டு, என்ன தேடுகிறாய் என்று அவனை கேட்டான். அதற்கு அவன், என் சகோதரரை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் சொல்லும் என்றான். அந்த மனிதன், அவர்கள் இவ்விடத்தை விட்டு போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானத்தில் கண்டுபிடித்தான். அவர்கள் அவனை தூரத்தில் வர கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதியோசனை பண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழியில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம், வாருங்கள், அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் என்று பார்ப்போம் என்றார்கள். மனிதன் நினைக்கிறான், கடவுள் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர்களுடைய முதல் திட்டம் அவனை கொன்று குழியிலே போட்டு அவனை மூடுவது. ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவர்களை நோக்கி, அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் இரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வைக்காமல் அவனை வனாந்தரத்தில் உள்ள ஒரு குழியிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். இப்பொழுது ஆண்டவர் ரூபன் மூலமாக இடைப்படுகிறார். இடைப்பட்டு அவனை ஒன்றும் செய்யாதீர்கள், ஒரு குழியிலே போட்டு விடுங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம், நாம் ஏன் இரத்தப்பழி எடுத்துக்கொள்ள வேண்டும், சாகடிக்கக்கூடாது என்று சொல்லுகிறான். ஆனால் அவனுடைய திட்டம் அவனை காப்பாற்ற வேண்டும் என்பது. யோசேப்பு தன் சகோதரிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்தியிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றி அவன் எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெற்றுக்குழியாக இருந்தது. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ கிலியோத்திலிருந்து வருகிற ஒரு இஸ்லாமியருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்தவர்க்கங்களையும் பிசின் தைலங்களையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகத்தின் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மேலுக்கு விற்று போடுவோம் வாருங்கள், நமது கையை அவன் மேல் போடாதிருப்பதாக, அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமாய் இருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள். இப்பொழுது ஆண்டவர் யூதா மூலமாக இடைபடுகிறார். அவனை கொல்ல வேண்டாம், விற்று போடலாம் என்று சொல்லி அவனை விற்று போட துணிகிறார்கள். அந்த வர்த்தகமான மிதியானர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்ரவேலருக்கு 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள்.
சரியான சமயத்திலே அந்த இஸ்மேல் வரவும் ஆண்டவர் யூதாவின் மனதிலே பேசவும் அவனை கொல்லாமல் அவர்களுக்கு விற்று போடவும் ஆண்டவர் எவ்வளவு பெரிய திட்டங்களை செய்கிறார் என்று பாருங்கள். இதை செய்யாவிட்டால் யோசேப்பும் ஒரு தலைவனாக வந்திருக்க முடியாது, இஸ்ரவேல் மக்களும் எதிர்காலத்திலே பிழைத்திருக்க மாட்டார்கள். பின்பு ரூபன் அந்த குழியினிடத்திற்கு திரும்பி வந்தபோது யோசேப்பு குழியில் இல்லை என்று கண்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தன் சகோதரிடத்தில் திரும்பி வந்து, இளைஞன் இல்லையே, ஐயோ நான் எங்கே போவேன் என்றான். இப்பொழுதும் பாருங்கள், அந்த ரூபனை அந்த இடத்திலிருந்து அகற்றி விட்டவர் ஆண்டவர். அவன் இருந்திருந்தால் அதை விற்கவும் அனுமதித்திருக்க மாட்டான். அப்படி ஆண்டவர் எப்படியோ பல காரியங்களை நம்முடைய நன்மைக்காக செய்கிறார். ஆனால் அந்த சமயத்தில் அது தீமையாக தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் மேல் நாம் விசுவாசம் வைக்கும்போது எல்லாவற்றையும் நல்லதாக மாற்றி கொடுப்பார். அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டுக்கடாவை அடித்து அந்த அங்கியை இரத்தத்தினாலே தோய்த்து பல வர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்தில் அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ இல்லையோ பாரும் என்று சொல்லச் சொன்னான். யாக்கோபு அதை கண்டு, இது என்னுடைய குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இருட்டை கட்டிக்கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லோரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபு முன்பு தன்னுடைய தகப்பன் ஈசாப்பினிடத்தில் தன்னுடைய மூத்த சகோதரன் போல நடித்து அவரை ஏமாற்றினார். இப்பொழுது தன்னுடைய குமாரர்கள் அவரை ஏமாற்றுகிறார்கள். ஆண்டவரிடத்தில் யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு பின்னாக பின்வளைவாக வந்து சேரும் என்பதை இங்கு காண்கிறோம். ஈசாக்கை யாக்கோபு ஏமாற்றினார், புத்திர சுவீகாரத்தை எடுத்துக்கொண்டார். அங்கு தன்னுடைய லாபான் வீட்டுக்கு சென்ற போது அங்கு அவனுடைய மனைவியை மாற்றி விடுகிறார் மாமனார். இப்படியாக நாம் ஏமாற்ற நினைக்கும் போது ஆண்டவர் நமக்கு ஏமாற்றத்தையும் கொண்டு வருவார். நாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும்.
அந்த மீதியானர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலைவர்களுக்கு அதிபதியுமாக போத்திபரிடத்தில் விற்றார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அந்த போத்திப்பர் வீட்டிலே அவன் விற்கப்பட்ட பிறகுதான் அவன் அந்த வீட்டை எப்படி ஆளுவது, எப்படி பராமரிப்பது என்பதை குறித்து கற்றுக்கொள்கிறான். அவன் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டிலே இருந்திருந்தானேயானால் ஆடு மேய்ப்பதற்கு கூட தகுதியாக இருந்திருக்க மாட்டான். ஆண்டவர் எப்படியாக ஒரு திட்டமிட்டு அவனை அவனுடைய தகப்பனிடத்திலிருந்து பிரித்து இன்னொரு அடிமையாக கொண்டு சென்று அந்த வீட்டிலே அவனை அமர்த்தி வேலைகளை கற்றுக் கொடுக்க வைத்து, அதன் பிறகு நாம் அடுத்த வாரத்திலே பார்ப்போம், ஒரு ஜெயிலுக்கு கொண்டு சென்று சிறைச்சாலையிலும் அவனுக்கு கற்றுக் கொடுத்து கடைசியில் ஒரு பெரிய தலைவனாக அவனை வளர்க்கிறார். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கும் சில வேளைகளிலே அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் அனுமதிப்பார். அதன் மூலமாக நம்மை ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார். எனக்கும் சில ஆர்டர்களை, சின்ன சின்ன ஆர்டர்கள் மூலமாக என்னை பலப்படுத்தி பிற்காலத்தில் பெரிய ஆர்டர்களை எக்ஸிக்யூட் செய்யும் அளவுக்கு என்னை தயார்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கும் செய்வார். மறுபடியும் அடுத்த முறை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.